அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலங்களை விண்ணில் ஏவிருக்காங்க இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பிஜிடிஆர்பியில் இருக்கட்டும் அல்லது காலேஜ் டிஆர்பியில் இருக்கட்டும் நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஓரளவுக்காவது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியாட்டாலும் இந்த அறிவியல் அறிவியல் சார்ந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதாவது இதை எதுக்காக வந்து விண்ணில் ஏவியிருக்காங்க அப்படிங்கிற பர்பஸ் முதல்ல நமக்கு தெரியணும். விண்வெளி வீரர்கள் வந்து விண்ணில் தங்கி ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ஒரு மலை பிரதேசத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண போகிறோம்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம், அதுக்கு பக்கத்தில் போவோம், முடிஞ்சு அங்கேயே தங்கி ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி அங்கே இருக்க வளங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம கேட்டு எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவோம் இல்லையா. அதே மாதிரி விண் விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்போ சந்திரன்லையோ இல்லை சூரியன்லையோ எதையோ ஒன்று ஆராய்ச்சி பண்ணணும். விண்வெளிக்கு இங்கேருந்து போகிறவங்க அங்கே தங்குறதுக்கு இடம் வேணும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு விண்வெளி நிலையங்கிற அமைச்சு அங்கே தங்குறது மாதிரி இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, க கட்டமைக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த வந்து கொண்டு வராங்க. பல நாடுகள் இதை வந்து செய்கிறாங்க. விண்வெளி நிலையத்தை விண்ணில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஒரு திட்டத்தை வந்து நம்ம இந்தியாவும் வந்து எடுத்திருக்கு. பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சார்பில் இந்தியா ஆய்வு மையத்தை வந்து ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஐந்துக்குள்ள விண்வெளியில நம்ம நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவோட ஒரு முன்னெடுப்பு தான் இந்த ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலங்கள். இந்த ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலங்கள் விண்ணில் போய் என்ன வந்து ஒரு வேலையை செய்ய போகுது அப்படின்னா விண்கலன்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்யணும். அதுக்கு இங்கே இந்த பேப்பர்லேயே வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து சர்க்கஸில் வந்து மேலே உச்சியிலேருந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒருத்தங்க கையை விட்டுட்டு இன்னொருத்தங்க கையை வந்து அப்படியே பறந்துக்கிட்டே பிடிப்பாங்க இல்லையா. இதே மாதிரி இந்த விண்கலங்கள் என்ன செய்யும்னா ஒரு விண்கலத்துல இருந்து கலண்டு இன்னொரு விண்கலத்தோட அழகா வந்து ஒட்டிக்கும். இதை தான் இது வந்து மேலே போய் செய்ய போகுது. அதுக்காக தான் அதை அனுப்பியிருக்காங்க. இந்த ஸ்பேடெக்ஸ் விண்கலம் இருக்கு இல்லையா, இது வந்து P S L V C sixty rocket மூலமா விண்ணில் செலுத்தியிருக்காங்க. இந்த விண்கலங்களை வந்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் மையத்துல தான் அந்த ஏவுதளத்துல தான் வச்சு வந்து ஏவியிருக்காங்க. முப்பதாம் தேதி நேரத்தைக்கு வந்து வந்து ராத்திரி பத்து மணிக்கு வந்து இது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. சுமார் பதினைந்து நிமிடத்துல தரையிலிருந்து நானூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் உயரத்துல விண்கலங்கள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த இரட்டை விண்கலங்கள் இருக்குல்ல, தலா இருநூற்றி இருபது கிலோ எடை கொண்டவை. தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக சுற்றி வந்துகிட்டு இருக்கக்கூடிய விண்கலங்களை எல்லாம் அடுத்த ரெண்டு வாரங்கள்ல ஒன்றிணைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட போகுது. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் போது ஒரு விண்கலத்திலிருந்து இன்னொரு விண்கலத்துக்கு மாறவும் எரிபொருளை மாற்றிக்கொள்வதற்கும் இந்த தொழில்நுட்பம் ரொம்பவே பயன் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த திட்டம் மட்டும் வெற்றி பெற்றுட்டு அப்படின்னா மற்ற வல்லரசு நாடுகளை போலவே விண்வெளியில இந்தியாவாலும் ஆய்வு மையத்தை அமைக்க முடியும். அதுதான் ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாம ககன்யான், சந்திராயன் ஃபோர் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது மாதிரி எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும்.
இந்த மாதிரியான சாதனை அடையக்கூடிய நான்காவது நாடு அப்படிங்கிற பெருமையை நம்ம இந்தியாவுக்கு. இந்த வேலையை மொத மொத பார்த்தது யாரு அப்படின்னா சோவியத் யூனியன் தான். அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்பமே காஸ்மோஸ் ஒன் எயிட்டி சிக்ஸ் விண்கலத்தை விண்வெளியில காஸ்மோஸ் ஒன் எயிட்டி எயிட் விண்கலத்தோட இணைத்து முதல் ஆளில்லா விண்வெளி விண்கல இணைப்பு சோதனையை மேற்கொண்டது சோவியத் யூனியன் தான். தொடர்ச்சியாக பல்வேறு ஆளில்லா விண்கலங்களை விண்வெளிக்கு அனுப்பி ஒன்றுடன் ஒன்றை இணைத்து ரயில் வண்டி தொடர் போல உலகின் முதல் விண்வெளி நிலையமான சல்யூட்டை ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த சோவியத் யூனியன் வந்து நிலைநிறுத்தியது. இதுல மூணு பேர் கொண்ட குழுவினர் இருபத்தி நான்கு நாள் விண்வெளியில் பயணித்து சாதனை பண்ணாங்க. அதை தொடர்ந்து வந்து அமெரிக்காவும் சீனாவும் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம நான்காவது நாடா இந்தியா நாடு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நம்ம இதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது அவசியம். இந்த வீடியோ பாருங்க. இதெல்லாம் இந்த தகவல் வந்து இந்து பேப்பர்ல இருக்கு. முப்பத்தி ஒன்னாம் தேதி இன்னைக்கு வந்த பேப்பர்ல வந்து இருக்கு. அந்த பேப்பர்லயும் நீங்க கொஞ்சம் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியும். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னென்ன அதுக்கு பேர் என்னது, இது எந்த ராக்கெட் மூலமா வந்து அனுப்பப்பட்டிருக்கு, எந்த இடத்துல இருந்து அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்தியாவுக்கே இது பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். கண்டிப்பா நம்ம எக்ஸாம்லயும் வந்து எதிர்பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால. நன்றி, வணக்கம்.